நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டு இருக்கேன். ஆளி விதை சீரம் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பத்தி. நீங்க பார்க்கலனா போய் பார்த்துட்டு வாங்க. சீரம் செஞ்சு எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இருக்கிற ஆளி விதை வெந்தயத்தை தூக்கி போட்டுற வேண்டாம். அது அப்படியே ஃப்ரீசர்ல எடுத்து வச்சிருங்க. எப்ப நீங்க தலைக்கு குளிக்கிறீங்களோ அன்னைக்கு அதை அரைச்சு நல்ல சாறு எடுத்து அப்படியே மாஸ்க் மாதிரி ஹேர்ல போட்டு நீங்க வந்து அதை கொஞ்ச நேரமா வச்சிருந்து குளிச்சிடலாம். முடிக்கு நல்ல ஹேர் பேக் இது இருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்ல வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன சீரம் தயாரிச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்கிறத பார்க்கணும்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட N plus ninety days miracle hair oil சேர்த்து யூஸ் பண்ணும்போது தான் இதோட ரிசல்ட் வந்து பல மடங்கா இருக்கும். என நம்மளோட ஆயில் இருப்பது எல்லாமே ஹெர்பல்ஸ். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராடக்ட் நம்மளோட ஆயிலை N plus natural hair oil use பண்ணுங்க. அதோட சேர்த்து இந்த சீரமை யூஸ் பண்ணுங்க.